அனைவருக்கும் வணக்கம். எங்களோட சேனலை இப்போதுதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் 10ஓடு 11 வீடியோவை தட்டி விட்டு போகாதுங்க. ஒரு நிமிஷம் எங்களுக்காக பாருங்க. எமது சேனலின் நோக்கமே கடல் வளங்களை ஆராய்வதும் கடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிப்பிடுவதுமாகவே இருந்தது. ஆனால் ஒரு அதிர்ஷ்டவசமாக நாங்கள் டூர் ஒன்று போயிருந்தோம். எதர்ச்சியாக வறியப்பட்ட மக்களை இடையே சந்திச்சோம். அப்படி சந்திக்கும் போது அவங்க எங்களிடம் உதவியை கேட்டாங்க. எங்களிடம் இருந்த சிறு தொகை பணம் பொருட்களை அவங்களுக்கு ஓரளவு கொடுத்துட்டு வந்தோம். அதை அவங்க பெருசாக நினைச்சு எங்களை கடவுளாக பார்த்தாங்க. சேனலின் நோக்கம் இது இல்லை. இந்த வறியப்பட்ட மக்கள் எங்களிடம் உதவி கேட்கும் போது அவர்களுக்கு ஏதாவது செய்ய வேணும் என்ற ஒரு எண்ணம் தான் எங்களை இன்றைக்கு கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கு. அதற்கான முயற்சியையும் எடுத்திருக்கின்றோம். அதன் முதற்கட்டம்தான் இந்த அதிர்ஷ்ட லாப சீட்டிழுப்பு. இதன் மூலம் எங்களுக்கு பெறப்பட்ட ஒரு சிறு தொகை பணத்தை மறுபடியும் அந்த மக்களுக்கு கொண்டு சேர்க்கும் எமது நோக்கம் நிறைவேறுகின்றது. எமது நோக்கமானது ஒரு வறியப்பட்ட மக்கள், யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள், ஊனமுற்றவர்கள், கல்வியை இழந்து நிற்கும் மாணவர்கள் மற்றும் வறுமை கோட்டின் கீழ் இருக்கின்ற மாணவர் குடும்பங்களுக்காக இந்த உதவியை தொடர்ந்து கொண்டு போகணும் என்றதுதான் எனது விருப்பமாக இருக்கிறது. அதன் முதற்கட்டமாகத்தான் ஈழக்கடல் ராஜாவின் கரம் கொடுப்போம் என்ற ஒரு நிகழ்வில இந்த நண்பர்களுக்கான அதிர்ஷ்ட லாப சீட்டிழுப்பு, இந்த பணத்தை நாங்கள் ஒரு சிறு தொகை பணத்தை எடுத்திருக்கிறோம். அதையும் அந்த மக்களுக்கு கொண்டு சேர்க்கும் மாபெரும் பொறுப்பு எங்களுக்கு வந்திருக்கின்றது. அதே போல இதை தொடர்ந்து எங்களால் செய்ய வேணும், தொடர்ந்து எங்களால் முயற்சிக்க வேணும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் உங்களிடம் கொண்டு வந்திருக்கின்றோம். அந்த முதல் கட்டத்தின் நிகழ்வு தான் இந்த ஈழக்கடல் ராஜாவின் கரம் கொடுப்போமான அதிர்ஷ்ட லாப சீட்டெழுப்பு. ஈழக்கடல் ராஜாவின் கரம் கொடுப்போம் நிகழ்வின் அதிர்ஷ்ட லாப சீட்டெழுப்பு இப்போது இடம்பெற இருக்கிறது. இந்த அதிர்ஷ்ட லாப சீட்டெழுப்புக்கு ஒத்துழைப்பு வழங்கிய அத்தனை நல் உள்ளங்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். அதே போல 27/7/2024 இந்த அதிர்ஷ்ட லாப சீட்டெழுப்பு நடாத்த வேண்டும் என்று மிக இறுக்கமான கட்டத்திலும் இந்த அதிர்ஷ்ட லாப சீட்டை நடத்தி முடிக்கின்றோம். இப்போது எங்களது அதிர்ஷ்ட லாப சீட்டெழுப்புக்கான நேரம். உடனடியாக இப்போது அதிர்ஷ்ட லாப சீட்டெழுப்புக்கு செல்வோம். வாங்க, வாங்க. இது மூன்றாவது பரிசுக்கான சீட்டெழுப்பு. இப்போது யாரு? திருமதி பஞ்சவன் ராஜன், பருத்தித்துறை. இப்போது 977 மூன்றாவது பரிசுக்கான சீட்டெழுப்பு இடம்பெற்றிருக்கிறது. பஞ்சவன் ராஜன், பருத்தித்துறை, 997 சீட்டு நம்பர்.
இரண்டாவது பரிசுக்கான இப்போது சீட்டெழுப்பு நடக்கிறது. பி கௌதமன், காரைநகர். சரி, இரண்டாவது பரிசுக்கான சீட்டெழுப்பு பி கௌதமன், காரைநகர். இப்போது முதலாவது பரிசுக்கான சீட்டெழுப்பு இடம்பெற இருக்கிறது. ஆம், இப்போது இறுதியாக முதலாவது பரிசுக்கான சீட்டெழுப்பு எஸ் சஸ்மிதா சுழிபுரம். முதலாவது பரிசுக்கான சீட்டெழுப்பு எஸ் சஸ்மிதா, சுழிபுரம். இவர்களுக்கு முதலாவது பரிசுக்கான சீட்டெழுப்பு இடம் கிடைத்திருக்கின்றது. ஆகவே இந்த சீட்டெழுப்பின் முடிவுகள் உடனடியாக வந்துவிட்டது. அந்த சீட்டெழுப்புக்கு உரியவர்கள் உடனடியாக அவர்களை அடையாளப்படுத்தி பரிசுகளை வேண்டிக் கொள்ளலாம். இப்போது உங்கள் ஈழக்கடல் ராஜாவின் கரம் கொடுப்போம் அதிர்ஷ்ட லாப சீட்டெழுப்பு முற்றும் முழுதாக நிறைவுற்றது. நன்றி.